ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸ், அதுவும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இன்னைக்கு யார் யாரெல்லாம் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பரான கலெக்ஷன்ஸ் வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிட்டட் பீஸ் தான். கண்டிப்பாக இப்போ நான் காமிக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே நீங்கள் வெளியில் நான் கொடுக்கக்கூடிய ப்ரைஸில் கண்டிப்பாக வாங்கவே முடியாது, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பாலும் பழம் கட்டம் போட்ட சாரீ, ஃபேன்சி சில்க் சாரீஸ் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அழகான பார்டர் இருக்கும். ஸோ இந்த சாரியை உங்களுக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதோட ஆன்லைன் ப்ரைஸ் என்ன அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சாரியை ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான சாரீ. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பாருங்கள். ஸோ இந்த சாரியை ஃபுல் வியூ வந்து எப்படி இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து சாரியோட வியூ. ரொம்ப அழகான சாரீ. நீங்கள் ரெகுலர் யூஸுக்கு ஃபேன்சி சாரீ நீங்கள் அழகாக வந்து கட்டிட்டு போகலாம். ஆஃபீஸ் வியராக இருக்கட்டும், அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்காக இருக்கட்டும், ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஆஃபர் ப்ரைஸ் என்ன அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இதோட ப்ளவுஸு அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா பல்லுலாம் பாருங்கள். கான்ட்ராஸ்ட் அழகான சாரீ. உங்களுக்கு வந்து பல்லு வந்து இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும். சாரீ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சூப்பராக இருக்கும். எவ்வளோ கிராண்ட் லுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு என்னவா இருக்குன்னு சொல்லி நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பட் வீடியோ எண்டிங்குள்ளே கண்டிப்பாக நாங்கள் கொடுக்கக்கூடிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் செவன் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்காங்க. பட் நம்ம அந்த ப்ரைஸில் கொடுக்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்க போகிறேன். அது என்ன அப்படிங்கிறத வீடியோட லாஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், வாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கும். செம்மையாக இருக்கும். பியூட்டிஃபுல் சாரீ. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சூப்பரான சாரீ. ஒரு பட்டு சாரீ மாதிரியே இருக்குங்க. இந்த சாரீ எல்லாமே வந்து ஃபேப்ரிக் வைஸ் வந்து சூப்பராக இருக்கும். சாரியோட குவாலிட்டி ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் தாராளமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு அண்ட் then வெளியில் நீங்கள் வந்து கோயில் குளத்துக்கு கட்டிட்டு போகிறதுக்கு, ஒரு வெட்டிங்க்கு கூட நீங்கள் தாராளமாக வந்து கட்டிட்டு போகலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரீ பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து தெரியும். நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி. இங்கே பாருங்க, இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லு.
எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். சாரீ வந்து ஃபேப்ரிக் உண்மையாகவே ரொம்ப சாஃப்ட் அண்ட் சூப்பராக இருக்கும். அழகான சாரீ. இந்த சாரீ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு உடனே ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைன் ரேட்டை விட நம்ம ரொம்ப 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 கம்மியான பட்ஜெட்டில், ஸோ நீங்கள் நம்மளுடைய சாரா சப்ஸ்கிரைபராக இருந்தால் மட்டும்தான் இந்த பட்ஜெட்டை நாங்கள் வந்து கொடுப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த சாரீ ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டரை எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாண்டில் வித் வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் காம்பினேஷன். வாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இதில் இருக்கிற எல்லா கலர்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூப்பரான வந்து ஃபேன்சி காட்டன் சாரீ. இது எல்லாமே லைக் கொஞ்சம் சில்க் சாரீ மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. பட் இது எல்லாமே ஃபேன்சி காட்டன் சாரீங்க. பாருங்க எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுவும் நான் கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் கண்டிப்பாக உங்களால் வெளியில் எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து உங்களுக்கு வந்து காட்டுங்க. இதான் வந்து உங்களுக்கு பல்லு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. சாரீஸ் எல்லாமே ரொம்ப soft and super quality. Already நம்மள்ட்ட நிறைய பேர் ஆன்லைனில் வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம எவ்வளோ அளவு பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அதனால தான் வந்து இவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இங்கே பாருங்க, வாவ், வேற லெவல் சாரீ. உங்களாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க. இது வந்து பிங்க் வித் ஒரு dark green, dark green with உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அப்படி லைட் கலர் காம்பினேஷன் செம்ம சூப்பர் அண்ட் அல்டிமேட்டாக இருக்குது. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் வந்து சாரீ வேற லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கரும்பச்சைங்க, பிளாக் கிடையாது, கரும்பச்சை. ஸோ பார்க்கறதுக்கு பிளாக் மாதிரி இருக்கலாம், பட் இது வந்து கரும்பச்சை. சூப்பரான சாரீங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லு அண்ட் வந்து முந்தி எவ்வளோ ரிச்சாக இருக்குது சாரீ அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டரை வாட்ஸ்அப்பில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் பீஸு, கண்டிப்பாக சோல்ட் அவுட் ஆயிரும். ஆன்லைன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் நைன்ட்டி வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சாரியை. நாங்கள் கொடுக்க போகிற ப்ரைஸ் கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் ரேட்டை விட ரொம்ப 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 கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எங்களுடைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் தான். எங்களுக்கு வந்து நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. டே பை டே வந்து நிறைய என்கொயரிஸ் வருது. ஸோ அதனால தான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து நாங்கள் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸ் இந்த அளவுக்கு ஒரு கிராண்ட் லுக் கொடுக்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாராஸில் மட்டும்தான் கொடுக்க முடியும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸோட குவாலிட்டி வந்து சொல்கிறேன், அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாரியை பாருங்கள், ஸோ ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய சில்க் சாரீ மாதிரியே உங்களுக்கு இருக்கும். இது ஆக்சுவலி சூப்பரான சாரீ, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேப்ரிக் வைஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம ஆன்லைன் ப்ரைஸை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்க போகிறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு கலர்ஸ் ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டரை வாட்ஸ்அப்பில் எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எத்தனை பேர் எங்களுடைய பேஜ் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, அண்ட் then subscribe பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து தெரியும். ஸோ எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் நாங்கள் கொடுக்கக்கூடியது இந்த அளவுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நாங்கள் வந்து கொடுக்குறோம். அதையும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, அடுத்து வந்து ஒரு பர்பிள் சாரீங்க, வேற லெவலில் இருக்கும். இது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ்ங்க. இப்போ தான் நம்ம வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக காமிச்சிட்டு இருக்கோங்க. பாருங்க, வாவ், செம்ம சூப்பரான சாரீ, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு உடனே ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல் சாரீ கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்க, செம்ம ரிச்சான சாரீ. இந்த சாரீ வந்து இந்த பட்ஜெட்லேயே நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாராலையும் வந்து நம்பவே முடியாது. ஸோ நீங்களாம் வெளியில சொன்னாதான் உண்டு. ஸோ என்னது இந்த சாரீ இவ்வளோ பட்ஜெட் தான் நீ எடுத்திருக்கியா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ரிச் கலெக்ஷன்ஸ். ஃபேப்ரிக் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டரை வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இது வந்து உங்களுக்கு வந்து பிளாக் வித் வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் காம்பினேஷன், லைட்டாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன் வருது. லைட்டாக ஆஷும் மிக்ஸ் ஆகி வருது. இங்கே பாருங்க, சூப்பரான சாரி, செம்மையாக இருக்கும். ஒயிட் டோனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த சாரி வந்து உங்களுக்கு கட்டினா ரொம்ப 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 அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, இது ஃபேர் டோனாக இருக்காங்க அப்படின்னா அந்த சாரி செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். வேற லெவலில் இருக்குது சாரி. பாருங்க, நான் எவ்வளோ தூரமாக வந்தாலும் சாரி உங்களுக்கு எவ்வளோ ரிச் லுக்காக கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக் காம்பினேஷன்லேயே உங்களுக்கு வந்து வருது. இதை வந்து ப்ளவுஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லு இதே மாதிரி வந்துடும். சூப்பரான சாரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் ஒருவேளை எங்கேயாவது நான் கொடுக்குற ப்ரைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் சாரீ இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே எங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன் வேற லெவலாக இருக்கும். இதுவுமே பாருங்க, எல்லா கலர்ஸுமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கா? ஸோ அவ்வளோ ஒரு சில்க் சாரீ மாதிரியே இருக்கா உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாவ், இந்த பாலும் பழம் பட்டு பார்த்துருக்கீங்களா? பாலும் பழம் பட்டு பார்த்துருக்கீங்களா? சொசைட்டி கலெக்ஷன்ஸ்ல இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க கண்டிப்பா ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும்பா. அதுவும் நான் கொடுக்கக்கூடிய பட்ஜெட்லாம் கண்டிப்பா நீங்க எங்கேயுமே வாங்கவே முடியாது. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீ, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ஆர்டரை வாட்ஸ்அப்பில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்களுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கணும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பேஜை லைக் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு இது எது பிடிச்சிருந்தாலும் உங்களுடைய உடனே நீங்கள் வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய ஆஃபர் ப்ரைஸில் ஆன்லைன் ரேட் என்னங்கிற சொல்லிட்டேன், அதுலேருந்து நாங்கள் ரொம்ப கம்மியாக கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உடனே நீங்கள் இந்த பீஸ் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு உள்ள குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைபராக இருக்கணும், லைக் பட்டன் இருக்கணும். நீங்கள் எங்கள் பேஜை ரெகுலராக வாட்ச் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு வந்து தெரியணும். லைக் பட்டன் பண்ணிவிட்டு எந்த பீஸ் வேணுமோ அதை மட்டும் காமிச்சு நீங்கள் வந்து ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ரெகுலர் கிளைண்ட் அப்படின்னா உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டுமே வந்து கிட இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்பவே உங்களுடைய பேரை போட்டு நாங்கள் சாராஸ் கிளைண்ட்டுன்னு பதிவு பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு five percent, ten percent, fifteen percent இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நாங்கள் கிரெடிட் கொடுப்போம். சரிங்களா? இந்த கலர் பாருங்கள், செம்ம சூப்பரான green with blue combination. Wow, சான்ஸே இல்லை. இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக. இதில் இருக்கிற ஒரு சாரியாவது சுமார் முஞ்சி குமார் மாதிரி இருக்கு அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு அழகான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ். நீங்கள் ஆஃபீஸ் வேராக இருக்கட்டும், இல்லையா காலேஜுக்காக இருக்கட்டும், கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டரை வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. பீசஸ் எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் வித் ஒயிட் காம்பினேஷன். இந்த பீஸ் கண்டிப்பாக போயிடும், எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இதில் நாங்கள் நிறையா பீஸ் வந்து சோல்ட் அவுட் பண்ணியிருக்கேன். நான் வந்து முளைப்பாரி ஃபங்க்ஷன் அப்போ இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் கொடுத்ததுனால எல்லாருமே நிறையா பீசஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருக்கும். பர்டிகுலராக அதை கட்டும் போதே அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு வந்து பர்டிகுலராக இருக்கிற கலர்ஸ்லேயே எனக்கு என்னமோ தெரில, இந்த ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவோட ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. அந்த இதில் வந்துட்டு இந்த கலெக்ஷன், இந்த சாரீ, இந்த கலர் காம்பினேஷன்ஸ் வந்து அப்படியே வியர் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஒசானா ஒசானா சாங்லயும் என்னமோ வந்துட்டு இந்த சாரியை வந்து வந்து வியர் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லுவாப்புல. ஸோ அதில் இந்த பர்டிகுலர் கலெக்ஷன்ஸ் வந்து வியர் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டு அவங்க வந்து இந்த இது போட்டிருப்பாப்பா. ரொம்ப அழகாக இருக்கும். இருக்கிறதுலேயே ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீ. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் சரி உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டரை எங்கள்கிட்ட வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோங்க. அதுக்கு நீங்கள் எங்களுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கணும். அந்த எங்களுடைய பேஜை நீங்கள் லைக் பண்ணியிருக்கணும், ரெகுலர் வியூவர்ஸாக இருக்கணும். உங்களுக்கு இதில் எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுப்போம். ஒரு சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. ரெண்டு சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க. ஷிப்பிங்குமே ரொம்ப சார்ஜ் பண்ண மாட்டோம். ப்ளஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் நாங்கள் வந்து சார்ஜ் பண்ணுவோம். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு எங்களை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்ன ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வெளியே சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லிட்டேன். இது என்ன அந்த ப்ரைஸ் தானே உங்களுக்கே ஷாக்காகவும் இருக்கும். அதுலேருந்து ரொம்ப கம்மியாக நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இதில் எது பிடிச்சிருந்தாலும் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத எங்களுக்கு வந்து சொல்லுங்கள், சரிங்களா? Thank you so much. So நாளைக்கு இதை விட ஒரு சூப்பரான சாரி கலெக்ஷன்ஸில் செம்மையாக மீட் பண்ணலாம். அன்றைக்கி நான் வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக எத்தனை பேர் புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. Bye, love you all, tata.